இன்றையிலிருந்து இளைய தளபதி, அதோட சேர்த்து இளைய காமராஜர்னு அழைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஒரு சின்ன தர்மம் பண்ணாலே அவங்கள என்ன செய்றாங்க, தர்மவான் அப்படின்னு சொல்றாங்க. தொடர்ந்து அது பண்ணிட்டே இருந்தா நம்ம போகும்போது வரும்போது என்ன சொல்லுவாங்க, ஒரு தர்ம பிரபு வராரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தொடர்ச்சியா பண்ணிட்டே இருந்தா வாழும் வள்ளல் வராரு அப்படின்னுவாங்க. இப்ப வந்து ஆஹ், ஐயா தேர்ந்தெடுத்த துறை வந்து சினிமா துறையா இருந்தாலும் அந்த கண்ணோட்டத்தை அப்படியே விட்டுட்டு நம்ம நாட்டுடைய முன்னேற்றத்துக்கு நல்ல படிப்பாளிகள் வேணும், படிச்சவங்க நிறைய பேர் வேணும். அதுக்கு நாம என்ன செய்யணும்னா நம்ம மாணவர்களை வந்து ஊக்குவிக்கணும். ஒரு கலைஞனுக்கு சிறந்த விஷயமே வந்து பாராட்டுதலும் கைத்தட்டலும் தான். அதே போல ஒரு மாணவனுக்கு வந்து மிகப்பெரிய ஊக்கம் வந்து இது போல அவங்க பெற்றோரோட கூப்பிட்டு பாராட்டி மகிழ்விக்கிறது தான் மிகப்பெரிய ஊக்கமாக நான் கருதுனேன். இது வந்து தொடர்ச்சியாக வந்து செய்யறது யாராலையும் முடியாது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் செஞ்சுட்டு விட்டுருவாங்க. ஸோ தொடர்ச்சியாக செய்யறது ரொம்ப கஷ்டமான விஷயம். எங்களை எல்லாம் அங்கேருந்து கூப்பிட்டு வந்து பத்திரமா நைட்டெல்லாம் தூங்கலை, நான் தூங்கிட்டேன், என்னை எழுப்புனது என் பையன்தான். அந்த அளவுக்கு அவர் மேலே பிரியம் வச்சிருக்காப்புல. இன்னும் இங்கே இருக்கிற எல்லா பசங்களும் அது மாதிரி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கல்விக்கு வந்து அஹ், மூணு பேர் முக்கியத்துவம் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் வந்து காமராஜர், கல்விக்கண் திறந்தவர் காமராஜர் தான். அடுத்தது குழந்தைகளை ரொம்ப நேசித்தவர் நேரு, பண்டித ஜவஹர்லால் நேரு குழந்தைகளை ரொம்ப நேசித்தவர். அதுக்கு அடுத்தது ஐயா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம். கனவு காணுங்கள், உங்க கனவு வந்து உங்களை தூங்க விடாம செய்யறதா கனவு காணுங்கள். நம்ம இளைய தளபதிக்கு நான் ஆசைப்பட்டு ஒரு பட்டம் கொடுக்க விரும்புகிறேன். இதுக்கப்புறம் வந்து இந்த கல்வி சேவையை அவர் தொடர்ந்து செய்யணும், மாணவர்களை வந்து ஊக்குவிக்கணும். என்னோட மகன் வந்து பத்தாவதுல இந்த மேடை ஏறணும்னு ஆசைப்பட்டாப்புல, ஆனால் முடியல. நானூற்றி எண்பத்தி ஒம்பது மார்க் வாங்கியிருக்கா. பதினொன்றாவதுல ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு மார்க் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு. பட் வந்து பதினொன்றாவதுக்கு கொடுக்கல. அந்த பன்னெண்டாவதுல எப்படியாவது வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப முயற்சி பண்ணி ஸ்கூலுக்கு வந்து ஒரு நாள் கூட விடுப்பு எடுக்காமல் எல்லா நாளும் ஸ்கூலுக்கு வந்து ஸ்கூலில் வச்ச எல்லா டெஸ்ட்டும் அட்டன் பண்ணி எப்போ எப்போல்லாம் கிளாஸ் வைக்கிறாங்களோ எல்லாத்தையுமே அவர் எழுதி இந்த மேடை இன்னைக்கு ஏறி இருக்காரு. என்னோட கனவு நனவாதோ இல்லையோ அவரோட கனவு நனவாகணும் தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த கல்விக்கு இவ்வளோ பெரிய தொண்டு செய்யறதால இன்றையிலிருந்து இளைய தளபதி, அதோட சேர்த்து இளைய காமராஜர்னு அழைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you thank you so much sir.
எந்த ஒரு ம எந்த ஒரு தலைவரும் அரசியல் கட்சியை சேர்ந்த சார்ந்த தலைவர் இரு இருபது வருஷமா பாருங்க, ஒரு தலைவராச்சு இப்படி அதாவது படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை பெருமைப்படுத்த படுத்துற விஷயமா ஒரு ஊக்குவிக்கிற ஒரு இதா கொண்டு வந்ததே இல்லை ஒரு திட்டத்தை. ஆனா நம்ம தல தளபதி தமிழக வெற்றி கழகத்தோட இனிமே இளைய காமராஜர் ஐயா அவர்கள், அதாவது தளபதி ஐயா அவர்களுக்கு எவ்வளவு ஒரு தமிழ்நாட்டு மக்கள் அது என்ன என்னென்னு இந்த உணர்வு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட மக்கள், என் பிள்ளைகள், என்னை சார்ந்தவர்கள், என் மண், என் நாடு அப்படின்னு ஒரு தமிழன் ஆட்சிக்கு வந்தால் மட்டுமே தான் அது நடக்கும். அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஏன்னா அவர் தான் எல்லாத்தையுமே என்னதுன்னு நினைப்பாரு. இந்த திராவிட நாய்கள் இருக்கு தானே, இந்த தெலுங்கு நாய்கள், அதுகளை மாதிரி எல்லாம் இல்லாம பாருங்க எவ்வளவு. ஏன்னா என்னோட நாடு, என் பிள்ளைகள் சீரழிஞ்சு இந்த மதுபான மது மதுவால இப்படி இந்த கெட்ட செயல்களுக்கு சிந்தனைகளுக்கு போகக்கூடாதுன்றதுக்காக இந்த இப்படி ஒரு படிக்கிற மாணவர்களை கூப்பிட்டு அவங்கள ஒரு கௌரவிக்கிற முறையில அவங்கள ஊக்கப்படுத்துறாரு. இப்போ மோட்டி மோட்டிவேஷன் பண்ணும்போது அவங்க தானாவே படிக்கிறதுக்கு தயாராகுவாங்க. படிச்சு நல்ல மார்க் எடுத்தா விஜய் அண்ணாவை பார்க்கலாம். அதுல ஒவ்வொரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸும் தனி தனிப்பட்ட ரீதியில உருவாகுவாங்க. அதை எந்த கட்சி முன்னெடுத்திருக்குன்னா நம்ம தமிழக வெற்றி கழகம் விஜய் அண்ணா. அவரால் ஏன் முன்னெடுக்கப்படுதுன்னா அவருக்கு தெரியுது இப்ப தமிழ்நாடு சீரழிஞ்சு போயிட்டுச்சு, இதை நானே இறங்கி அதை சீராக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவர் நிறைய நிறைய செஞ்சுட்டு இருக்காரு. ஆட்சிக்கு வராமலேயே இவ்வளவுத்துக்கு இவ்வளவு நல்லது செய்யக்கூடிய ஒரு தலைவர் ஆட்சிக்கு வந்தா எவ்வளவுத்துக்கு எவ்வளவு. இனி மேலுங்க தமிழக வெற்றி கழகத்தை எந்த ஒரு கட்சியாலையும் எந்த எந்த ஒரு திராவிட நாயாலையும் எந்த ஒரு தெலுங்கு நாயாலையும் அடக்கவும் மேலாது, ஒடுக்கவும் மேலாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம த தமிழக வெற்றி கழகம் தான் தமிழகத்துல ஆட்சி புரியும். அவங்க தான் ஆட்சி ஆளுவாங்க. அது அப்ப தெரிவிங்க காமராஜா. இப்ப எதுக்கெடுத்தாலும் நீங்க எக்ஸாம்பிளுக்கு சொல்றது என்ன ஒரு ஆட்சி, காமராஜர், எம்ஜிஆர், அவங்கள தான் சொல்லுவீங்க. ஆனா இதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு உங்களோட மைண்ட்ல நிக்கிற ஒரே ஒரு ஆட்சி தமிழக வெற்றி கழகம் விஜய். சரியா? தலைவர் விஜய் மாதிரி ஆட்சி செய்ய யாராலும் இயலாது அப்படின்றது மட்டுமே தான் நீங்க எல்லாமே உங்க வாயிலிருந்து வார வார்த்தைகளும் வரும். ஏன்னா அவ்வளவு ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுப்பாரு. எல்லாத்தையும் அதாவது சமத்துவமான ஒரு ஆட்சி. எங்களுக்கு அவர் அவர் அவரை பொறுத்தளவுக்கு மற்ற கட்சியில மாதிரி கொள்ளடிக்க போறதும் இல்லை, பணம் சம்பாதி சம்பாதிக்கணுன்றது கட்டாயம் அவருக்கு இல்லை. ஏன்னா அவர் ஏற்கனவே சினி ஃபீல்டுல ரொம்ப ஜாஸ்தியா சம்பாதிச்சிட்டாரு. இதுக்கு அதாவது அரசியலுக்கு வந்ததே தான் இந்த பொசிஷன்ல இருக்கிற இரு அதாவது இருக்க பண்ணின இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும்ன்ற கா காரணத்தால தான். சரியா? அந்த காரணமே அவரை உயர்த்தி வச்சிருக்கு. எங்களையும் அதே காரணத்தோட அவர் உயர்.